வணக்கங்க. இடுவாயில் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் இடுவாய் கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து 10 கிலோமீட்டர், பல்லடத்துலேருந்து 10 கிலோமீட்டர், மங்களத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க இடுவாய். இது பாருங்கள், சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க, நல்ல ரிச்சான ஏரியாவில் சுற்றி குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இதுதாங்க வீடு. சைட்டு மேற்கு பார்த்து இருக்குதுங்க, வீடு வடக்கு பார்த்து இருக்குதுங்க. அருமையான வீடுங்க, புத்தம் புதிய வீடுங்க, செங்கல் கட்டடம். இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் அமுத்தி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது போர்ட்டிகோ, டூ வீலர்லாம் நிறுத்திக்கலாம். போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 4. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மொத்தம் 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது 15க்கு 40, 600 square feet land area. 600 square feet land ஏரியாவில் வீட்டையும் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கிறாங்க. போர்ட்டிகோ சைஸ் 4க்கு 4, டூ வீலர்லாம் 2 டூ வீலர், 3 டூ வீலர் பார்க் பண்ணிக்கலாம். கிரானைட்டுங்க, ஸ்டெப்பு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் கொடுத்துருக்குறாங்க. டோர் நல்லா கிராண்டாக ரிச்சாக இருக்குதுங்க பார்க்குறக்கு. இப்போ தான் வீட்டு வேலை நடந்து பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், டோர் நல்லா ரிச்சாக இருக்குது. தேக்கு மரத்தில் இருக்குதுங்க டோரு, நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு வீடு சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. போர் 450 அடி போட்டிருக்கிறாங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க, நல்லா ரிச்சான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஹால் மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஹாலுங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. பாருங்கள், ஹாலில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஹாலில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க, லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. மேலே தொட்டலெல்லாம் கட்டுறக்கு ஆங்கிள் கொடுத்துருக்குறாங்க, ஊஞ்சல் கட்டிக்கலாம். மெயின் டோர் பாருங்கள், தேக்கு மரத்தில் இருக்குது. ஹாலில் பார்த்தீங்கன்னா 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. கிரானைட் பார்த்தீங்கன்னா 2க்கு 4 பிராண்டடு கஜாரியா கிரானைட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூம்ங்க, பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 11 பெட்ரூமோட சைஸுங்க. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, மேலே ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், ஒவ்வொன்றா காமிக்கிறேன். செல்ஃப் கொடுத்துருக்காங்க, மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்குறாங்க. புத்தம் புதிய வீடுங்க, வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பெட்ரூமுங்க, ரொம்ப குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், டிசைனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க, சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. பாருங்கள், கிச்சனுக்கு ஒரு ஆர்ச் மாதிரி டிசைனிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஹாலில் 2 செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 6ங்க கிச்சனோட சைஸ். சிங்கிள் பெட்ரூமுங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வீட்டையும் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. போர் போட்டிருக்கிறாங்க. அனைத்து வசதிகளும் இது இருக்குதுங்க. புத்தம் புதிய வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பேங்க் லோன் வேணும்னா நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நேஷனலைஸ் பேங்க்லேயே நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. நம்ம ஆஃபீஸ் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் நிறைய வீடுகள் இடுவாயில் இருக்குது. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், கிச்சனில் செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க, கிரைனைட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, விண்டோ இருக்குது, வாலுக்கெல்லாம் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அப்படியே அவுட்டரில் போய் பார்க்கலாம். பாருங்கள், அவுட்டரில் போனோம்னா பாருங்கள், போகலாம். அவுட்டரில் போனால் பாருங்கள், வாட்டர் சம்மு பக்கத்துலேயே போர் இருக்குது. வாட்டர் பார்த்தீங்கன்னா 6000 பாருங்க, போர் போட்டிருக்காங்க. வாட்டர் பார்த்தீங்கன்னா 6000 லிட்டருங்க. வாட்டர் டேங்க்கு, செப்டிக் டேங்க் 6000 லிட்டருங்க. அவுட்டர் சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூமுங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க. எல்லாமே நீட்டாக இருக்குது. டோரு, டைல்ஸ் எல்லாமே நீட்டாக ஜெனுவனாக இருக்குதுங்க. பார்க்குறக்கு புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பெட்ரூமு, குறைஞ்ச விலை, சிம்பிளாக இருக்குது, சாம்பிளாக இருக்குது வீடு, நல்லா நீட்டாக இருக்குது. ஸ்டெப்பில் போய் பக்கத்தில் இருக்கிற ஏரியாலாம் பார்க்கலாம். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. இந்த வீட்டுக்கு வீட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா 24 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். பாருங்கள், சுற்றியுமே குடியிருப்பு பகுதியிலுங்க அனைத்து வசதிகளும் இருக்குது. மேலும் ஏதாவது தகவல் வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நன்றி, வணக்கங்கோ.